அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த கடந்த ஒரு வாரமாக அதிகமாக சமூக வலைதளத்திலும் இல்லை அரசியல் வட்டாரத்திலையும் பேசப்படுகிற ஒரு விஷயம் ஒடிசாவை பற்றி தான் நிறைய பேச்சுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஒடிசாவில் போய் பிரதமர் மோடி அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மேற்கொண்ட பிரச்சாரம் நிறைய பேசுபொருளை உண்டாக்கியிருக்கு. அது தமிழகத்தோடையும் கனெக்ட் பண்ணி இருக்குது. அதாவது ஒடிசாவை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி VK Pandian அப்படின்னு நம்ம தமிழ்காரர். அவர் வந்து 2000லேருந்து ஒடிசாவில் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றுகிறார். 2011 அவர் வந்து ஒடிசாவினுடைய முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கு சிஎம் செக்ரட்டரியில் வேலைக்கு போகிறார். அதன் பிறகு கிட்டத்தட்ட 11-12 ஆண்டுகள் அவரோடு பணியாற்றுகிறார். அதன் பிறகு அவர் 2023 அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக ராஜினாமா பண்ணிட்டு நவீன் பட்நாயக் கட்சியில் இணைஞ்சிறார். இப்போ அமித்ஷா அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளணுமா அப்படின்ற பேசப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பூரி ஜெகநாதர் கோயில், அதனுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி தமிழ்நாடுக்கு திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்ன விஷயமா இருந்தாலும் சரி, இப்போ வந்து நவீன் பட்நாயக்கு உடம்பு சரியில்லை, அது கூட இருந்தவங்களுடைய சதிதான் அப்படின்னு சமீபத்தில் பேசினது. இந்த மாதிரி ஒடிசா தொடர்ச்சியாக வந்து பேசுபொருளாக ஆகிட்டே இருக்குது. இந்த காணொலியில் நம்ம ஒடிசாவை பற்றி தான் பேச போகிறோம். ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒடிசாவில் வந்து சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒன்றா நடக்குது. ஒடிசாவில் நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பேச போகிறோம். ஸோ ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் ஒடிசா 21 நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்டது. ராஜ்யசபா சீட்டுனா 10. இந்த 21 நாடாளுமன்ற தொகுதிகளில் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸுக்கு வந்து 5 தொகுதியும், ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு தனி தொகுதி வந்து 3, பொது தொகுதி வந்து 13ஆகவும் இருக்குது. அதுக்கப்புறமாக ஒடிசாவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் வந்து 147. ஸோ ஒடிசாவில் 4 கட்டங்களாக தேர்தல் நடக்குது. ஒட்டுமொத்தமாகவே அங்கே இருக்கக்கூடியது 21 நாடாளுமன்ற தொகுதிகள் தான். இருந்தாலும் கூட 4 கட்டங்களாக அங்கே வந்து தேர்தல் வந்து நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய மேஜர் பார்ட்னர்ஸ் பிளேயர்ஸ் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேடி, பிஜு ஜனதா தளம், அதனுடைய தலைவர் நவீன் பட்நாயக். 2000லிருந்து அவர் தான் ஒடிசாவினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக இருக்கிறார். இன்னும் ஒரு 3 மாத காலம் அவர் முதலமைச்சராக நீடித்தார் இல்லை தொடர்ந்தார் அப்படின்னா இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்த முதலமைச்சர் அப்படின்ற ஒரு பெருமையை பெறுவார். பிஜேபி அங்கே தனித்து போட்டிடுறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் அங்கே 20 தொகுதிகள்லையும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வந்து ஒரு தொகுதிகளையும் போட்டிடுறாங்க. ஸோ இதுதான் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஒடிசாவினுடைய கணக்காக இருக்குது. 2019 ஒடிசா ரிசல்ட் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜு ஜனதாதளம் 12 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் 42%. பிஜேபி வந்து 38 வாக்கு சதவீதம், 8 தொகுதிகளில் வெற்றி. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து 13%, ஒரு தொகுதியில் வெற்றி. ஸோ இதுதான் கடந்த முறை அங்கே வந்து வாக்கு சதவீதமாக இருக்கிறது. அங்கு பட்டியல் சமூகத்தினுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ பேர் பாப்புலேஷன் இருக்கிறாங்க அப்படின்னா 17% இருக்கிறாங்க. ஷெட்யூல் அதாவது பழங்குடியின மக்கள் வந்து 22% இருக்கிறாங்க. அதே போல் சமீபத்தில் பூரி ஜெகநாதர் கோவில் ஒடிசாவில் ஒரு புகழ்பெற்ற கோவில். அந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளர் பாஜகவை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, பூரி ஜெகநாதரே மோடியினுடைய பக்தர் தான் அப்படின்ற ஒரு டங் ஸ்லிப்பாகி சொல்லிட்டாரா இல்லை அவர் இன்டென்ஷனாகவே அதை சொன்னாரா அப்படின்றது தெரியல. அது வந்து ஒரு பேசும் பொருளாகவும் நிறைய விவாதத்திற்கு உட்பட்டும் விமர்சனத்திற்கு உட்பட்டும் ஆனது. அதன் பிறகு அவர் வந்து அதை மாற்றிக்கிட்டார். நவீன் பட்நாயக்கோ இல்லை பிஜேடியோ பிஜேபியினுடைய ஆதரவில் இருந்தவங்க தான். அதாவது கூட்டணியில் பல ஆண்டு காலம் இருந்திருக்கிறாங்க. அதன் பிறகு கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாலும் கூட மத்தியில் ஒரு இணக்கமான போக்கை தான் பிஜேபியோடு அவர் வந்து கடைபிடிச்சு வந்தார். பிஜேபி கொண்டு வரப்பட்ட சட்டங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு நபராகத்தான் அவர் அறியப்பட்டுட்டு இருந்தார். ஒரு சாஃப்டான முதலமைச்சர் தான். சமீபத்தில் தான் பிஜேபியும் பிஜேடியும் அலையன்ஸ்லாம் பேசினாங்க. அதுக்கு VK Pandian தான் பேசினார். டெல்லிலாம் போய் அந்த அலையன்ஸ் ஆனால் கை கூடலை. சமீபத்தில் தான் மோடி அவர்கள் நவீன் பட்நாயக்கை விமர்சிப்பதும் நவீன் பட்நாயக் மோடியை விமர்சிப்பதும் கொஞ்சம் அதிகமாகி இருக்குது அப்படின்றத பார்க்கிற சூழ்நிலைகள் தான் இருக்குது. தொடர்ச்சியாக ஒடிசாவுக்கு போய் அவருக்கு ஒரிய மொழியே தெரியாது அப்படின்றத அவங்க வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நவீன் பட்நாயக் மீது விமர்சனம், ஒரு காரசாரமான விவாதங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. இதுவே ஒரு புதிய விஷயமாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ மீண்டும் நவீன் பட்நாயக் அங்கே முதலமைச்சர் ஆவதற்கான அதீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதாதளம் நம்பர் 1 பார்ட்டி, பிஜேபி அங்கே நம்பர் 2 பார்ட்டி, காங்கிரஸ் மூன்றாவது இடத்துல தான் இருக்கிறாங்க. ஒரு நான் பிளேயர் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒடிசாவினுடைய முடிவுகள் எப்படி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜு ஜனதா தளம் ஒரு 11 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த முறை அவங்க 12 தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இந்த முறை ஒரு 11 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் 8 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 2 தொகுதிகளில் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஒடிசாவிலிருந்து வரக்கூடிய தகவல்களாக இருக்குது. ஒடிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கான பந்தம் அப்படின்றது மிக நீண்ட பந்தம் அப்படின்னு சொல்லலாம். சென்னை மாகாணமாக இருந்தபோது ஒடிசாவின் ஒரு பகுதி வரை சென்னை மாகாணத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒடிசாவுக்கும் தமிழுக்குமான பந்தம் ஒரு பெரிய பந்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அங்கு VK Pandian அப்படின்ற ஒரு தமிழர் IAS அதிகாரியாக போகிறார். நிறைய நல்ல விஷயங்களை அவர் வந்து செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவர் பிஜு ஜனதா தளம் கட்சியில் இணைஞ்சிருக்கிறார். ஸோ ஒரு தமிழர் ஒடிசாவில் போய் ஆளலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து அமித்ஷா அவர்களும், உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் கேட்குறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஒடிசாவை பொறுத்த வரைக்கும் பிஜேடி பிஜு ஜனதாதளம் 11 தொகுதிகள்லையும், பிஜேபி 8 தொகுதிகள்லையும், இந்தியா கூட்டணி 2 தொகுதிகள்லையும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஹேமந்த் சோரன் அவர்களுடைய கைது ஒடிசாவில் எதிரொலிக்கலாம். அவர் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர். இங்கே பழங்குடியின மக்கள் 22% இருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தல் வரும்போது நவீன் பட்நாயக் அங்கே வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிறார். இது நாடாளுமன்ற தேர்தல். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா வேண்டாமா அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். ஸோ அதை மனசில் வச்சு மக்கள் வாக்களிச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.